Happy birthday தலைவா. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
அவருக்கு சொல்லணுன்னா அவர் கூட ஒரு 10 நிமிஷம் தனியாக பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
10 நிமிஷம் தனியா பேசினா நல்லா இருக்குமா?
நான் வந்து யூஎஸ்ல இருந்து வரேன் மேடம். ஆக்சுவலாக
கேலிக்கட், கேரளா.
கேரளா.
கேரளாவில் வந்து
நான் வந்து தாம்பரம் முடிச்சூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன்.
நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன்.
நான் கரூர்லேருந்து வந்திருக்கேன்.
நான் வந்து திருச்சியிலேருந்து வரேங்க.
கமிங் ஃப்ரம் ஆந்திரா, ட்ரிப்ளிகேன்லேருந்து வரேன்.
பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க.
வார்த்தையில் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, பேச்சே சரியாக வரல. நாங்கள் இப்போ கையில் ஃபுல்லாக ஷிவரிங்காக இருக்கு. ஃபுல்லாக எப்படா பார்ப்போம்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாம். Happy birthday Rahman sir.
Happy birthday தலைவா.
தலைவா, happy birthday.
Happy birthday Rahman sir. Forever we are your devotees, not your fans. அவ்வளோதான்.
Happy birthday Rahman sir. Thank you.
Happy birthday Rahman sir and Ameen sir.
Happy birthday Rahman sir.
Happy birthday Rahman sir.
Happy birthday AR Rahman sir.
Happy birthday AR Rahman sir.
As a ஃபேன்ஸாக வரல, அவருடைய பக்தர்களாக எல்லாரும் வந்திருக்கோம். அவரை பார்ப்போம், தரிசனம் கிடைக்கும், என்ஜாய் பண்ணுறோம் இந்த நியூ இயர்.
வேந்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கோடம்பாக்கம் தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ.ஆர்.ரகுமான் அவங்களுடைய 59th பர்த்டேவை செலிப்ரேட் பண்றதுக்காக பல ஊர்ல இருந்து அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இங்க வந்து குவிந்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுடைய ரசிகர்கள்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறதால அவங்களுக்கு வந்து பசி இருக்கக்கூடாது, ரொம்ப வெயில்ல நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தண்ணி, சாக்லேட், கேக்னு பல விஷயத்தை வந்து ப்ரொவைட்மே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எங்க இருந்து ப்ரோ வந்திருக்கீங்க?
நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன் மேம். ஸோ நாங்கள் ரஹ்மானிக் தமிழான்னு சொல்லிட்டு ஒரு டீம் வச்சுருக்கோம். கரூரில் வந்து ஏஆர்ஆர் டான்ஸ் அண்ட் music ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு 15 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி நான் beat boxer, drummer, choreographer. So AR Rahman sir அவங்க அக்கா ஏ ரகனா மேமோட நம்ம அந்த பீட் பாக்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்களும் நம்ம சீஃப் கெஸ்ட்டாக கரூருக்கு வருவாங்க. ஸோ பீட் பாக்ஸ் போட்டுடலாமா? இன்றைக்கி வந்து நம்ம இசைப்பயல் ஏ.ஆர்.ரகுமான் சாரோட birthday. ஹாப்பி birthday தலைவா. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
என் பேர் தர்வீஸ். நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். Happy birthday AR. Rahman sir and AR Ameen.
First of all, happy birthday, A.R. Rahman sir. We are lucky to meet this legend. He is very down to earth, and this is second time I am meeting the A.R. Rahman sir in my life. From the childhood, it is a dream to me to meet the legend. So this is a great opportunity to meet him.
அவர் நிறைய சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா? அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அப்படின்னா என்ன?
ரோஜாவில் காதலர் தினம் அந்த மாதிரி எல்லா பாட்டும் பிடிக்கும். அது இல்லாமல் அவர் வாய்ஸில் பாடின எல்லா சாங்குமே எனக்கு பிடிக்கும்.
நான் வந்து யூஎஸ்லேருந்து வரேன் மேடம். ஆக்சுவலாக
எதுக்காக வந்தீங்க? இதுக்காக மட்டும்?
நான் வந்து என்னோட வெக்கேஷனுக்காக வந்தேன். ஆக்சுவலாக நான் ஏ.ஆர்.ரகுமான் சாரோட கான்சர்ட் வந்து நான் வந்து நார்த் கேரோலினாவில் 3 months back attend பண்ணியிருக்கேன் ரேலேருந்து. ஸோ இப்போ நான் வெக்கேஷனுக்காக வந்திருக்கேன். நான் சாரோட வீட்டுக்கு பின்னாடி தான் என்னோட வீடு ஆக்சுவலாக. ஸோ அதனால I am super excited. So first time நான் வந்து அவரை சென்னையில் அவரை birthday அன்றைக்கி நான் விஷ் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக.
அவர் நிறைய படம் பண்ணணும், தமிழ் படம் இப்போ பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஏன்னா அவர் இல்லை, நிறைய வாட்டி வந்திருக்கேன், பட் பார்க்க முடியல.
இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா
இப்போ பார்க்கலான்னு வந்திருக்கேன். எடுத்திருக்கோம், குரூப் குரூப்பாக தான் எடுத்திருக்கோம். திருப்பியும் இன்றைக்கும் க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கனால இருக்குது, பார்க்கணும்.
தனியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணனுக்கு தனியா ஒரு போட்டோ பார்சல்.
ஆமாம், அதுக்காக வந்திருக்கிறேன்.
வார்த்தையில் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, பேச்சே சரியாக வரல. நாங்கள் இப்போ கையில் ஃபுல்லாக பாரு ஷிவரிங்காக இருக்குது. ஃபுல்லாக எப்படா பார்ப்போம்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாம்.
ஏ.ஆர்.ரகுமான் சார் பார்க்கறதுக்காகவே வந்திருக்கீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக முதல் முறை ரொம்ப நாள் பார்க்கணுன்னு ஆசை. It's my dream.
இதுக்கு முன்னாடி பர்த்டேக்கு பார்க்க வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னுக்கு வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன்.
எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நம்ம லைவ் கான்சர்ட்லாம் போயிருக்கேன், பட் ரொம்ப ஃபார் அவேல தான் பார்த்தேன். பட் பக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. பட் இது இந்த டைம் அவர் பார்த்த மாதிரி ஆச்சு, பிறந்தநாளுக்கு விஷ் பண்ண மாதிரி ஆச்சுனால நான் அந்த டைம் அதுக்காக வந்திருக்கேங்க.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
Calicut, Kerala.
கேரளால இருந்து
கேரளாவில் வந்துட்டு
ரஹ்மான் சாரை மீட் பண்றதுக்காக மட்டும் வந்திருக்கீங்களா? எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்?
காலையில் 6 மணிக்கு வந்துட்டு இருக்கீங்க.
6 மணில இருந்து இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
6 மணிலே வந்துட்டு இருக்கேன்.
இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட 3க்கு மேல ஆகுது.
மேடம், இது ഞാൻ വരച്ചത്.
அതെ,
நீங்களே வரைஞ்சிங்களா? ரஹ்மான் சாருக்காக அவங்க வந்து பாட்டில் பெயிண்டிங்லாம் வந்து பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
தமிழ் கொஞ்சமா தெரியும்.
தெரியாது.
அவங்களுக்கு தமிழ் தெரியாது, இவங்களுக்கு தமிழ் கொஞ்சமா தெரியும். இருந்தாலும் ஏ.ஆர்.ரகுமான் சாரை வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்திருக்கிற நிறைய பேர் வந்து அவங்களுக்காக குட்டி குட்டி கிஃப்ட்ஸ்மே கொண்டு வந்திருக்காங்க. இவங்கள பாட்டில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, அது இவங்களே எஸ்டர்டே பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ.ஆர்.ரகுமான் சார் கிட்ட நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
I'm coming from Andhra.
ஆந்திரால இருந்து ரஹ்மான் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க, இதுக்காகவே வந்தீங்களா?
Yes.
எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க?
Actually this is second time. చాలా బాగుంది. నా యాక్చువల్లీ ఆయన ఉంటారో లేదో తెలియదు కానీ ఈ హౌస్ ముందరనే ఉండాలి, ఆ ఎక్స్పీరియన్స్ నాకు కావాలి. సో అందుకు నేను వచ్చాను ఇక్కడికి.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வெளியே வராங்க இல்ல அதெல்லாம் இல்ல, நான் இந்த வீட்டுக்கு முன்னாடியே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கிறாங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்து மற்ற ரசிகர்கள் கிட்டயும் பேசலாம். இப்போ ஏ.ஆர்.ரகுமான் சார் கிட்ட நீங்க ஏதாவது ஒரு சில விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சரி, இப்போ நான் என்ன சொல்லணும்னா, ஏ.ஆர்.ரகுமான் எல்லா விதமான ஜேனர்லையுமே படம் பண்ணிட்டாரு. பட் எனக்கு வந்து இந்த ஹார்ட் கோர் ஹாரர் படம் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா அவரோட ஹாரர் ஜேனர்னு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அவர் இன்னும் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆசைப்பட்றேன். ஏன்னா அதை நான் ரொம்ப விரும்பப்படுறேன்.
ஏ.ஆர்.ரகுமான் birthday செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கீங்க. ஸோ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
எஸ், நாங்கள் காலைல 10 o'clock வந்துட்டோம். இங்கே வெயிட் பண்ணுறது வந்து எங்களுக்கு மேட்ரே கிடையாது. அவருடைய தலைவருடைய தரிசனம் கிடைச்சா எங்களுக்கு போதும். ஒரு நாள் ஃபுல்லாக கூட வெயிட் பண்ணுவோம். இது வருஷா வருஷம் நடக்கிற வழக்கம்தான்.
அவருடைய சாங்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அப்படின்னா என்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு கிக்கி இருதய சாங், படையப்பால பிடிக்கும். அது ரொம்ப பிடிச்ச சாங்.
But அது இல்லாமல் நிறைய படம் ரோஜாலேருந்தே பிடிக்கும் எனக்கு. இந்த சின்ன சின்ன ஆசை சாங் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபேவரட்ஸ் இருக்குது. மோர் தென் சாங் வந்து அவர் ரொம்ப பிடிச்சது வந்துட்டு அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். அந்த படத்தை மொத்தமாக அப்படி கேரி பண்ணுவார். ஸோ அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னும் பெஸ்ட்டாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் படையப்பா ஃபிலிம் பார்த்தீங்கன்னா மொத்த ரன்னிங் டைமில் நீங்கள் பாட்டு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது மட்டுமே ஆல்மோஸ்ட் 2.5 ஹவர்ஸ் ஓடும். சைலன்ஸ் மட்டும் ஒரு 15-20 மினிட்ஸ் தான் இருக்கும். என்டையர் மூவி ஃபுல்லாகவே பேக்ரவுண்ட் ஸ்கோர் சாங்ஸ் வச்சிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் அவரோட ஸ்பெஷல்.
5 வருஷமாக பார்க்க முடியல, இன்றைக்கி தான் அதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்தே சாரோட ஃபேன் தான் நான்.
இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கீங்களா? இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்குறாங்க இல்லை பேசுறாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
எப்படின்னு தெரில, நர்வஸாக தான் இருக்கேன் நான். பார்த்துட்டா போதும், அவ்வளோதான். ம், ஆமாம்.
ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தலைவரை மீட் பண்ண போகிறோம். Very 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 happiness. இந்த ஜனவரி 6 வந்தால் மட்டும் எங்களுக்கு வந்து எங்கே இருந்தாலும் சுற்றி இங்கே வந்துடும் நம்ம தலைவனை பார்க்கறதுக்கு. ஸோ உலகே இசையால் ஆள்ற நம்ம ஆஸ்கார் தமிழன் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுக்கு மறுபடியும் நாங்கள் எங்கள் ரஹ்மானிக் தமிழா and ARR dance and music studio சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்களா இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
அந்த 5 டைம் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ ரஹ்மான் சாரோட மியூசிக்கில் வந்துட்டு நாங்கள் மைக்கேல் ஜாக்சன் சாங்ஸ் போட்டு அஃபிஷியல் வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் மைக்கேல் ஜாக்சன் சொல்லிட்டு 2022ல் நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்டில் பண்ணோம். அது வேறு லெவலில் வைபாக இருந்துச்சு. ராகுவாலான்ஸ் மாஸ்டர் ஒரு பிரதர் ஸ்டுடியோவும் நம்ம ஸ்டுடியோவும் சேர்ந்து கரூரில் பண்ணோம். ரஹ்மான் சாரோட 9 தமிழ் ஆல்பத்தை எடுத்து மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்ஸை மேட்ச் பண்ணி ஒரு தமிழ் மொழியை வந்து வேர்ல்டு வைடாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். India book of, Asia book of and world record union USA record பண்ணியிருக்கோம். ஸோ இவருக்கு நிறையா பண்ணிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஃபேன்ஸ் வேர்ல்டு வைடாக நம்ம தமிழ் மக்களை வந்து தமிழுக்காக வந்து இசையை வெளியில் உலகம் முழுவதும் கொண்டு போகிறாரு. ஸோ அழகான ஒரு தருணம் இது.
இப்போ ரஹ்மான் சார் கிட்ட நீங்க ஏதாவது ஒரு சில விஷயம் சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் அவரோட birthday விஷ் பண்ணுவேன் அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து I want him to continue his journey. அவரோட music வந்து என்னோட ப்ரீவியஸ் ஜெனரேஷனாக இருக்கணும், என்னோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனாக இருக்கணும், எல்லாருமே வந்து அவரோட மியூசிக்கை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ அவரோட ஜேர்னி கண்டினியூ பண்ணணும்னு அவருக்கு நான் வந்து விஷ் பண்ணுவேன் கண்டிப்பாக.
இப்போ அவரை வந்து நீங்க பார்க்கும்போது ஏதாவது நீங்க அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னவா இருக்கும்?
அவருக்கு சொல்லணுன்னா அவர் கூட ஒரு 10 நிமிஷம் தனியாக பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
10 நிமிஷம் தனியா பேசினா நல்லா இருக்குமா? ஐயோ சார், எனக்கு தப்பு தப்பா கேக்குது.
இல்லை, அது இல்லாமல் ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ரெஸ்பெக்ட் அதிகமாக கற்றுக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ எல்லா ஆக்ட்ரஸும் வந்து கால் மேலே கால் போட்டு பேசுவாங்க. ஆனால் அவர் வந்து கால் மேலே கால் போட்டு பேச மாட்டார். அதையெல்லாம் எல்லாம் நினைக்கிறாங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து நம்ம சைட்லேருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னாக்கா, அவங்க காலுக்கு அவங்களே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படி தான் நம்ம பார்வையிலேருந்து பார்ப்போம். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து ஏ.ஆர்.ரகுமான் சார் வந்து கொஞ்சம் எந்த பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவர் கால் மேலே கால் போட்டே பேச மாட்டார். அந்த குணம் பிடிக்கும் அவர்கிட்ட.
கால் மேல கால் போட்டு உட்காராத ஒரே காரணத்துக்காக எனக்கு ஏ.ஆர். ரஹ்மான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரமா நீங்க அவங்கள மீட் பண்ணணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sir. எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு அவரை பிடிக்கும்?
நான்
ஏன்னா நீங்க வந்து இன்னொரு இதுல இருந்து வந்திருக்கீங்க.
no limits, no limits. Of course, I'm super excited today. நான் மார்னிங் வந்து 7 ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் லைக் 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். So I'm super super excited to meet him. I'm blessed, I would say.
Thank you sir.
Thank you, ma'am.
Rahman சாருக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
Is only one word, that is legend. I love you, A.R.Rahman sir. That's it.
Thank you. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? அவங்களுடைய சாங்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அப்படின்னா என்ன?
டக்குன்ட்டு வரணும்னா காற்றேன் வாசல் வந்தாய். அப்புறமா அவர் the very first அவர் இந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணது சின்ன சின்ன ஆசை. ஸோ ஃபார் எவர் ரோஜா. அவரு சொல்லிட்டே போகலாம், பர்டிகுலராக எல்லாம் ஒன்றும் இல்லை. தலைவர் music போட்டால் அது எங்களுக்கெல்லாம் அது விருந்து தான், அது நம்மளோட ஃபேவரட் தான்.
ரஹ்மான் சார் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன?
music, தன்னடக்கம். எந்த உயரத்துக்கு போனாலும் அங்கே வந்து தமிழ் மொழியை கொண்டு போவார். அதுதான் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச தமிழன் ஒரு ஆஸ்கார் தமிழனாக மாறினது இன்ன வரைக்கும் நம்ம வந்து அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கோம். இசை மேலே ஒரு டெடிக்கேஷன், ஒரு பஞ்சுவாலிட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் அழகாக கொண்டு வந்துட்டுருக்காரு. அதனால் அவரை ரொம்ப பிடிக்கும். ரிதம் செஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பீட் பாக்ஸாக இருக்கேன், ட்ரம்மராக இருக்கேன்.
ஆஸ் அ ஃபேன்ஸாக வரல, அவருடைய பக்தர்களாக எல்லாரும் வந்திருக்கோம். அவரை பார்ப்போம், தரிசனம் கிடைக்கும், என்ஜாய் பண்ணுறோம் இந்த நியூ இயர்.
இதுக்கு முன்னாடி பர்த்டேக்கெல்லாம் வந்திருக்கீங்களா இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் நேரில் வரோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாரை பார்க்கறதுக்காண்டி நேரில் வந்திருக்கோம்.
ரஹ்மான் சாருடைய மியூசிக்ஸ்ல நிறைய பாட்டுலாம் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னா இது?
எனக்கு எல்லா சாங்ஸுமே ரொம்ப ஃபேவரேட் தான். அதில் வந்துட்டு இப்போ இந்த மூங்கில் தோட்டம் அப்படின்ட்டு ஒரு பாட்டை வந்துட்டு இன்றைக்கி ஃபோட்டோ எடுத்துட்டேன்னா அதை டெடிகேட் பண்ண போகிறேன். இந்த இது போதும் எனக்கு அப்படின்னு அந்த லைனை வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன் சாருக்காண்டி.
நீங்க டெடிகேட் பண்றீங்க சார்?
ஆமாம், ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அந்த சாங் டெடிகேட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
அதுக்காகவே வந்திருக்கீங்க.
அதுக்காண்டியே வந்திருக்கேன் நான்.
ஒரு birthday விஷ் மட்டும் சொல்லிடலாமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
எஸ், இது என்னுடைய தொடர்ந்து தேர்ட் இயர் இது. ஏன் எனக்கு விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பல வருஷமாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே சென்னையில் இருக்கிறதால எனக்கு ஒரு நல்ல சான்ஸ். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலைவரை பார்க்க போகிறோம், வைப் பண்ண போகிறோம். எஸ்.
ரஹ்மான் சார் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன?
music, தன்னடக்கம். எந்த உயரத்துக்கு போனாலும் அங்கே வந்து தமிழ் மொழியை கொண்டு போவார். அதுதான் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச தமிழன் ஒரு ஆஸ்கார் தமிழனாக மாறினது இன்ன வரைக்கும் நம்ம வந்து அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கோம். இசை மேலே ஒரு டெடிக்கேஷன், ஒரு பஞ்சுவாலிட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் அழகாக கொண்டு வந்துட்டுருக்காரு. அதனால் அவரை ரொம்ப பிடிக்கும். ரிதம் செஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பீட் பாக்ஸாக இருக்கேன், ட்ரம்மராக இருக்கேன்.
அவருடைய சாங்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அப்படின்னா என்ன?
எனக்கு உயிரே படம் தான் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து எண்ணுயிரே சாங் ரொம்ப பிடிக்கும். எண்ணுயிரே சாங்கு, அப்புறம் வந்து பூங்காற்றிலே சாங், ரெண்டும் நல்லா பிடிக்கும். அப்புறம் வந்து சின்ன சின்ன ஆசைகள்லாம் ஆடியோ கேட்டுட்டு எஸ்பிபியே கொஞ்சம் மெய் சிலுத்து போயிட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால்
அவர் தலைவர் தர்ஷனம் பார்க்குறதுல அவருக்கு பேச்சு வரலை.
இதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னு தெரில.
உங்களுக்குன்ட்டு சாப்பிடாத கொள்ளாத உங்களுக்குன்ட்டு வெயிட் பண்ணுறோம். உங்களை சீக்கிரம் தரிசனம் காணணுன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சீக்கிரமா வந்துருவாங்க, கண்டிப்பா உங்களை தரிசிச்சுட்டு போவாங்க.
Thank you.
Thank you.
சொல்லணுன்னா இந்த இடம், இந்த கார் ஷெட்டில் அவர் சின்ன சின்ன ஆசை ரோஜா படம்லாம் அவர் இங்கே அவருடைய கார் ஷெட்டில் தான் ரெக்கார்டே பண்ணது. அதுக்கப்புறமா தான் நாம் இப்போ கேட்கக்கூடிய எல்லா பெரிய பெரிய டெக்னாலஜி. அந்த ஒரு ரோஜா பாட்டே உங்களுக்கு தெரியும் எப்படி புரட்டி போட்டுச்சு தமிழ் இந்தியன் சினிமா இல்லை மொத்த வேர்ல்டு சினிமாவை திருப்பி போட்டது எங்கள் தலைவருடைய கிரியேஷனால தான். Happy birthday Rahman sir, forever we are your devotees, not your fans. அவ்வளோதான்.